Hi dearies. S, நேற்று நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன் I'm quitting C W C season ஃபைவ்னு. ஒரு அஹ், நாலு வருஷத்துக்கு அப்புறமா I'm quitting this show. I am joining new pastures. It's going to be something more interesting. எனக்கு பிடிச்சதை நான் செய்ய போகிறேன். I'm so happy that நானும் சரி, அப்பா அண்ட் சித்தப்பான் ஷெஃப் தாமு அண்ட் நானும் சேர்ந்து தான் பண்ண போகிறோம். வெகு விரைவில் ஒரு ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்காக காத்திருக்கு. Will see you soon. இன்னொரு மேடை, இன்னொரு நிகழ்ச்சி உங்களுக்காக செய்ய போகிறோம். காத்திருக்கோம். See you soon. Thank you so much for all the love and support.
Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான நிகழ்ச்சிகளில் ஒன்றுதான் cook with comali. இதுவரை நான்கு சீசன்கள் முடிவடைந்த நிலையில் விரைவில் அடுத்த சீசனும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. cook with comali நிகழ்ச்சியில் திடீரென இயக்குனர், தயாரிப்பாளர் மற்றும் வெங்கடேஷ் பட் ஆகியோர் நிகழ்ச்சியிலிருந்து அடுத்தடுத்து வெளியேறியிருந்தனர். முதலாவதாக வெங்கடேஷ் பட் குக் வித் கோமாளியிலிருந்து வெளியேறுவதாகவும் விரைவில் நல்ல செய்தி சொல்வதாகவும் வீடியோ ஒன்றை வெளியிட்டு அறிவித்து இருந்தார். அதன் பின் இயக்குனர், தயாரிப்பாளர் என ஒவ்வொருவரும் இந்த நிகழ்ச்சியில் இருந்து வெளியேறி ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்தார்கள். இதனால் அடுத்த சீசன் நடக்குமா இல்லையா என்ற குழப்பம் காணப்பட்டது. இதைத் தொடர்ந்து தாமுவுக்கு ஜோடியாக மதம் ரங்கராஜ் இந்த சீசனை தொகுத்து வழங்குவார் என தகவல் வெளியானது. நேற்றைய தினம் இதற்கான ப்ரோமோ வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் cook with comali சீசன் ஐந்தில் ஈல் பங்கு பற்ற உள்ள போட்டியாளர்கள் பற்றிய தகவல் கசிந்துள்ளது. அதன்படி பிரபல யூடியூபரான இர்பான் குக் வித் கோமாளிக்கு வருவது உறுதியாகியிருக்கிறதாம். மேலும் நடிகர் விடிவி கணேஷ், இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா போன்றவர்களும் வர உள்ளார்களாம். அத்துடன் நடிகை திவ்யா துரைசாமி உடனும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகின்றது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.